ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்ப்பது திருமுருக பக்த கோடிகளின் திருவிளையாட்டு காவடி. இந்த விளையாட்டு காவடியின் ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால், காவடியின் ஒருபுறம் சித்தி புத்தி ஸ்ரீ மகா கணபதியின் உருவ சிலை மூஷிக வாகனத்தில் அமர்ந்தவாறும், காவடியின் மறுபுறம் வள்ளி தேவசேனா மணாள சுப்பிரமணிய சாமி ஆறு முகத்துடன் மயில் வாகனத்தில் அமர்ந்தவாறும் காட்சி தருகிறார். இந்த உருவ சிற்பங்கள் கார்விங் மிஷினரிஸ் பயன்படுத்தாமல் கை வேலைப்பாடுகளுடன் வடிவமைக்கப்பட்ட ஒரு அழகான சிற்பக்கலையாகும். இது பாரம்பரியமாக நாங்கள் செய்யும் தொழில். இது எனது தந்தை Ramakrishnan Acharya அவர்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு சிற்பக்காவடி. அது மட்டுமல்லாது இந்த காவடிகளை நாங்கள் செய்யும் பொழுது இந்த நேத்திர ஜீவன் பார்த்து அந்த திதி அந்த நட்சத்திரத்தில் சிற்பங்களுக்கு உயிரோட்டம் கொடுக்கிறோம். அது மட்டுமல்லாது நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த காவடியை வேலை முடித்து உங்கள் கையில் ஒப்படைக்கும் பட்சத்தில் அந்த காவடிக்கு கும்ப அபிஷேகம் செய்து யாகம் செய்து கலச தீர்த்தம் முத்திரித்து காவடிக்கு ஜீவ உயிரோட்டம் செய்து உங்கள் கைகளில் ஒப்படைக்கிறோம். காவடியின் இருபுறம் வேங்கை மரத்தை பயன்படுத்தி சிற்பங்கள் வடிவமைக்கப்படுகின்றன. தண்டு ஆலம் விழுது பயன்படுத்தப்படுகிறது.